எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six Mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிறக்க இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டில் எடுத்த உடனே, அதாவது முதல் மாதத்திலேயே மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ஐந்து ராசியினர் யாரார் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவில் விளக்கமாக பார்க்க போகிறோம். இந்த ராசியில் உங்கள் ராசியும் இருந்தால் கண்டிப்பாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டில் நீங்கள் மிகப்பெரிய செல்வந்தராக மாறப்போகிறீர்கள் அப்படிங்கிறதுல எந்தவிதமான ஐயமுமே கிடையாது. ராசி மாற்றங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதமும் அல்லது ஒவ்வொரு வருடமும் நிகழும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல கூட மூன்று கிரகங்களினுடைய பெயர்ச்சி நிகழுது. குரு பெயர்ச்சி நிகழுது, சனி பெயர்ச்சி நிகழுது, ராகு கேது பெயர்ச்சிகள் நிகழுகிறது. இதனுடைய தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் இருக்கும். மேஷம் முதல் மீனம் வரை அனைத்து ராசிக்குமே இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சனி பகவான் வந்து கும்பத்துல இருந்து மீனத்துக்கு போறார் அப்படிங்கும்போது மீனராசிக்கு மட்டும் அவர் சாதக பாதக பலன்களை கொடுக்க மாட்டார். அவருடைய பார்வை அப்படின்னுட்டும் இருக்கு, நின்ற இடத்தினுடைய காரகத்துவங்கள் இருக்கு, அதை வச்சு அவரோட சேர்ந்த கிரகங்களின் காரகத்துவம் இருக்கு. இதை வச்சு பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் அதற்கேற்றார் போல சாதக பாதக பலன்களை வாழ்க்கையிலே கொடுப்பார். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் நிலையிலேயே, முதல் நிலை என்பது முதல் மாதத்திலேயே உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஐந்து ராசிக்காரர்கள் யாரார் அப்படிங்கிறத பத்தி விளக்கமாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கிரகங்களினுடைய மாற்றம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி நாலாம் தேதி புதன் பகவான் தனுசு ராசிக்கும், ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி அதே புதன் பகவான் மகர ராசிக்கும், ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி சுக்கிரன் மீன ராசிக்கும், ஜனவரி பதினாலாம் தேதி சூரியன் மகர ராசிக்கும், ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதி செவ்வாய் மிதுன ராசிக்கும் செல்ல இருக்கிறார். இந்த கிரகங்களினுடைய மாற்றங்களால் நான் முன்னாடி சொன்ன மாதிரி சில கிரக சேர்க்கையினாலும் பன்னெண்டு ராசிகளுக்கு சுப அசுப பலன்கள் கிடைக்க இருக்கு. அதே நேரத்தில் சனி கும்ப ராசியிலும், அதாவது பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சிக்கு முன்னாடி ராகு மீன ராசியிலும் கேது கன்னி ராசியிலும் இருப்பார்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டின் முதல் மாதத்தில் இப்படியான கிரகத்தின் நிலையை நாம சசராஜ யோகம் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ஜனவரி மாதத்துல ஏற்படுது. சசராஜ யோகம் அல்லது லம்பத் யோகம் அல்லது புதாதித்ய யோகம் அல்லது திரி திரி யோகம் அப்படின்னு சில யோகங்கள் ஏற்பட போகுது. இந்த யோகங்களால் அனைத்து ராசிக்காரர்களுக்குமே யோக பலன்கள் தான் அப்படின்னு நான் உறுதியாக சொல்வேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் மாதத்தில் நிச்சயமாலும் அனைத்து ராசிக்காரங்களுக்குமே ஓரளவுக்கு குட் ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு நான் உறுதியாக கண்டிப்பாக சொல்லுவேன். அதில் முதல்ல அந்த பலனை அதிகமாக சீகரிக்க போகிறவங்க மேஷ ராசிக்காரங்க. மேஷராசிக்காரங்களுக்கு ஜனவரி மாதம் சிறப்பாக இருக்க போகுது. நீண்ட நாட்களாக முடிக்க முடியாமல் இருந்த வேலைகள் அத்துணையும் வெற்றிகரமாக முடிவடையக்கூடிய அதிர்ஷ்டத்தை நீங்கள் காண்பீர்கள். யாராருக்கிட்டெல்லாம் பணத்தை கொடுத்துட்டு பணம் வரலையே, அவங்க கிட்ட மாட்டிக்கிச்சே, இப்போ இப்போ நம்ம தெரியாதனமா கொடுத்தது வம்பா போச்சே அப்படின்னு சொல்றீங்களோ, அப்படி யாராருக்கிட்டலாம் கொடுத்த பணம் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். பணம் தொடர்பான சகல பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். வேலை செய்யற இடத்துல மிக நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்களுக்கு கூப்பிட்டு ப்ரமோஷன் கொடுக்கிற அந்த வாய்ப்பும் வேலை செய்கிற இடத்துல வந்த சில கருத்து வேறுபாடுகளும் அற்புதமாக நீங்கிறதை உங்களால் பார்க்க முடியும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். வியாபாரம் செய்பவர்கள், அதாவது சொந்த தொழில் செய்பவர்கள் நிறைய லாபத்தை காண்பீர்கள். குடும்ப வாழ்க்கை சிறப்பானதாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். மேசராசிக்காரங்களுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஜனவரி மந்த் இது எல்லாமே நடக்கும். இது எல்லாமே நடக்கும். ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க, ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொல்ற அளவுக்கு உங்களுக்கு நான் நன்மை நடக்க போது நீங்க வேணா பாருங்க. ரெண்டாவது மிதுன ராசிக்காரங்க, புதனோட ராசி. மிதுன ராசிக்கு two thousand twenty five January month ரொம்ப சாதகமா இருக்கு. நல்ல சாதகம். எதிர்பாராத அளவில் பலவிதமான சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஜனவரி மந்த்துக்கு மிதுன ராசிக்கு கண்டிப்பாக இருக்கு. வியாபாரம் செய்து வருபவர்களுக்கு நிறைய லாபம் கிடைக்கும். நிதி நிலையில நல்ல உயர்வு ஏற்படும். தொழில் செய்பவர்களுக்கு நல்ல சிறப்பான செழிப்பான வாய்ப்புகள் தேடி வரும். குடும்பத்தோடு சேர்ந்து நேரம் ஒதுக்க வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்துக்கு செலவிட்டு மகிழ்வீர்கள்.
மிகப்பெரிய அளவில் பொருளாதார முன்னேற்றத்தை பெற்று இந்த two thousand twenty five first மந்த்லேயே நீங்கள் மிகப்பெரிய ஒரு ராஜ யோகத்தை அடையும் நிலையை பெறுவீர்கள் அப்படிங்கிறதுல ஐயம் எதுவுமே கிடையாது. சரிங்களா? அடுத்து பார்க்க இருக்கிற ராசி சிம்ம ராசிக்காரங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படிங்க இருக்கு? ஆக்சுவலாக ஜனவரி மாதம் ஃபுல்லாகவே சிம்ம ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. வேலை செய்கிற இடத்துல முன்னேற்றம் கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பிலே ஆர்வம் அதிகரிக்கும். எந்த துறையை தொட்டாலும் அந்த துறையில் வெற்றி அடைவீர்கள். அதில் டவுட்டே கிடையாது. எந்த துறையை தொட்டாலும் அந்த துறையில் வெற்றி அடைவீர்கள். நீங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நான் இதை செய்ய போகிறேன்னு ஒரு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதை தொட்டிங்க அப்படின்னா வெற்றி. நிதி நிலையில அபரிவிதமான முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அதிசயத்தை உங்களால் பார்க்க முடியும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய சூழ்நிலை உங்களால் பார்க்க முடியும். இந்த மாதத்திலே பயணங்கள் செய்வதில் திட்டமிடலை செய்யுங்கள். வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம், அதன் மூலமா கிடைக்கிற ஆதாயங்கள் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு இந்த மாசத்துல உங்களுக்கு திட்டமிட்டு பயணங்களின் மூலமாக வருமானத்தை நீங்கள் அடையலாம், மகிழ்ச்சியை அடையலாம். ஸோ சிம்ம ராசிக்காரங்களுக்கு யோக பலன்கள் நிச்சயமா கிடைக்க இருக்கும் அப்படிங்கிறதுல துளி அளவிற்கு கூட ஐயம் ஏதுமே கிடையாது. சரிங்களா? அடுத்து பார்க்கக்கூடிய ராசி கன்னி ராசிக்கார நண்பர்கள். கன்னிராசிக்கு எப்படிங்க இருக்கு? Two thousand twenty five first month January month மகிழ்ச்சியான ஆண்டாக இருக்கும் கன்னி ராசிக்காரங்களுக்கு. ஃபர்ஸ்ட் விஷயம், நீண்ட நாட்களாக வேலை கிடைக்காம தவிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கு வேலை கன்ஃபார்ம். இந்த மாதத்தில் வேலையில் ஆல்ரெடி இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, ஜாப்ல இருப்பாங்க, அவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வும் கிடைக்கும், ப்ரமோஷன், சேலரி இன்க்ரிமெண்ட் இதெல்லாமே உங்களுடைய லைஃப் அப்படியே சேஞ்ச் பண்ணும். குடும்ப வாழ்க்கை ரொம்ப இனிமையாக இருக்கும். குடும்பத்தினரோடு நண்பர்களோடு பயணங்களை மேற்கொண்டு அதன் மூலமாக ஆதாயங்களை அடைவீர்கள். நிச்சயமா சொல்றேங்க, கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த two thousand twenty five first month January month இந்த வருடத்துக்கு தேவையான விஷயங்களின் முதல் அடிக்கலாக இருக்கும். எல்லாமே நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுல டவுட் எதுவுமே இல்லை. அடுத்து துலா ராசிக்காரங்க. துலா ராசிக்காரங்களுக்கு இந்த two thousand twenty five January month ரொம்ப அதிர்ஷ்டமாக இருக்க போகுது. அதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. நல்ல நல்ல பொருட்களை தேடி வாங்கி இன்பத்தை பெறுவீர்கள். வீட்டுக்கு தேவையான பொருட்கள், உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி சந்தோஷத்தையும் இன்பத்தையும் அடைவீர்கள். சுப காரியங்களில் அதிகம் பங்கேற்க ஏற்படும். அதே நேரத்தில் சமுதாயத்தில் நல்ல முன்னேற்றமும் உங்களுக்கு மரியாதையும் ஒரு ஒரு கௌரவமும் கிடைக்கிற ஒரு வாய்ப்பு பார்க்க முடியும். வேலை செய்கிற இடத்துல உங்களுடைய வேலைகள் வெற்றிகரமாக முடிவடையும். காதல் கைகூடும். திருமண வாழ்க்கையிலிருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். தம்பதிகள் இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அவர்களிடத்துல அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். ஸோ சுருக்கமாக சொன்னோம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கும் இந்த மாதத்தின், அதாவது இந்த இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வருடத்தின் முதல் நாள் அதிர்ஷ்டகரமான மாதமாகவே அமையுங்கிறதுல ஐயமில்லை. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவில் சொல்லப்பட்ட ராசிகளாக நீங்கள் இருந்தால் சந்தோஷப்பட வேண்டிய நேரம் இது. இந்த two thousand twenty five first month உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான மந்தாக அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு கண்டிப்பாலும் உருவாகிவிட்டது அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.